நிறைவாக தன்னுடைய கருத்தை முன்வைக்க திரு Paranthamen அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
Vijayadharani அவங்க பேசும்போது சொன்னாங்க, மகளிர் உரிமை தொகை வந்து திமுக தொண்டர் வீட்டுக்கே வரல, அவங்க வீட்டு பொம்நாட்டிங்களுக்கே வரலன்னு சொன்னாங்க. உண்மைதான். தேர்தல் நேரத்தில் நாங்கள் போகும்போது மக்களெல்லாம் எங்ககிட்ட சொன்னதை விட காட்டிலும் எங்கள் கட்சிக்காரங்களே சொன்னாங்க, ஏன்னா எங்கள் வீட்டுக்கே வரலன்னு. அப்போ எந்த அளவுக்கு இந்த திட்டம் வெளிப்படைத்தன்மையோடு நடக்குதுங்கிறதுக்கு இதை விட ஒரு எடுத்துக்காட்டு யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் ஏன் ஏன் திட்டத்தை வந்து வெளிப்படைத்தன்மையோடு நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா, நீங்கள் வீடு,
இல்ல இருங்க மேடம், இருங்க மேடம்,
இது நாகரிகம் இல்லை, இது நாகரிகம் இல்லை,
இருங்க இருங்க இருங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
இல்லை இது நாகரிகம் இல்லை, அவ்வளோதான். அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. நீங்கள் சலசலப்புன்னு பேசுறதுனால அவங்க அமைதியாக இருக்காங்க, அவ்வளோதான்.
சரி இருங்க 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 மேடம், இருங்க மேடம், இருங்க இருங்க.
நான் அதாவது வந்து மேடை நாகரிகம் கழிச்சு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். சும்மா உட்காருங்க உட்காருங்க. வெளிப்படைத்தன்மை ஒரு திட்டத்தில் இல்லைங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லவா? இன்னைக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் இருக்கு. இது கிராமப்புற பின்னணி இருக்கக்கூடிய இடம் தான். இன்னைக்கு தான் ஒரு சிட்டியாக டெவலப் ஆயிருக்கு. கிராமத்தில் வந்து பஞ்சாயத்து தலைவர் இங்கே பேர் இருப்பீங்க. பஞ்சாயத்து தலைவர் ஒரு வீடு கட்டணும் கிராமத்தில் அப்படின்னு சொன்னால், போன ஆட்சியில் admk ஆட்சியில் அதிமுக காரங்களுக்காக பார்த்து வீடை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தப்பு இல்லை, கொடுங்க, கட்டட்டும். ஆனால் வீடே கட்டாம ஏற்கனவே கட்டின வீட்டை காட்டி பணத்தை கொள்ளையடிச்சவங்க கடந்த பத்தாண்டு அதிமுக அரசாங்கத்திலிருந்து அதிமுக கட்சிக்காரங்க. அதனால தான் அதனால தான் ஆதாரத்தை காட்டுவா அதிமுக தோழரே, ஆதாரத்தை காட்டுவா. உங்க கவர்மெண்ட், எடப்பாடி கவர்மெண்ட் ஆட்சி முடியும் தருவாயில சட்டப்பேரவையில் வச்ச சிஏஜி அறிக்கையில எத்தனை வீடு கொள்ளையடிச்சிங்கன்றத கணக்கு வழக்கோடு இருக்குது சிஏஜி அறிக்கையில. இதை விட ஒரு ஆதாரத்தை யாரும் கொடுக்க முடியாது. முதல்ல சிஏஜி அறிக்கைனா என்னன்றதை உங்க எடப்பாடி கிட்ட கேட்டு வந்து சொல்லுங்க. இப்போ கிராமத்துல வீடு கட்டுற இடத்துல கூகுள் மேப்பிங் பண்றாங்களா இல்லையா? இந்த வீடு இங்க கட்டணும்னா அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் அந்த இடத்துல நின்று கூகுள் மேப் பண்றாங்களா இல்லையா? இந்த கூகுள் மேப்பிங் அதிமுக ஆட்சியில கிடையாது. கட்டாத வீட்டு கட்டுதா சொல்லி காசு அடிச்ச ஊழல் பெருச்சாலி அதிமுக கட்சி. இன்னைக்கு திமுகவை பார்த்து அதிமுகவுடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் சொல்றாரு, திமுக ஊழல் கட்சின்னு சொல்றார். இன்னைக்கு எவ்வளோ ஊழல் செய்யறாங்கன்ற ஊழல் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சி தலைவர் இல்ல, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் தேசிய கொடியை காரிலிருந்து கழற்றி சிறைக்கு தள்ளி களி தின்ன வைத்த ஒரே தலைவர் ஜெயலலிதா தான். அந்த வரலாறு திமுகவுக்கு கிடையாது. திமுகவில் எந்த பஞ்சாயத்து தலைவரும் திமுகவில் எந்த பஞ்சாயத்து தலைவரும் சிறைக்கு போனது கிடையாது ஊழலால். எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சிறைக்கு போனவர் அல்ல. எந்த சட்டமன்ற உறுப்பினரும் சிறைக்கு போனவர் அல்ல. ஜெயலலிதா, சசிகலா, சிவா, திவாகரன், தினகரன் எல்லா குடும்பமும் உங்க குடும்பமும் ஊழலுக்காக உள்ளே போன குடும்பமே தவிர நீங்கள் ஒன்றும் புனிதர் அல்ல. ரெண்டாவது, நம்மளுடைய எம்எல்ஏ சொன்ன, முன்னாள் எம்எல்ஏ சொன்னார், நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாள் ஆக்கி தரீங்கன்னு சொன்னார். உண்மைதான், தேர்தல் அறிக்கையில் சொன்னோம். ஆனால் அந்த நூறு நாள் நூத்தி ஐம்பது நாள் ஆக்க சொல்லி திமுக மத்திய அரசை பார்த்து கேட்குது. ஆனால் கர்நாடகாவில் ஊதிய உயர்வை கூட்டி கொடுக்குது. இங்க ஊதிய உயர்வும் கொடுக்கல. இந்த ஆண்டுக்கு மட்டும் எவ்வளவு தெரியுமா வச்சிருக்கிறாங்க? ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிலுவையை வைத்திருக்கிறது. நீங்கள் கூட்டணி இருக்கிற பாஜக கொடுக்கவில்லை என்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எப்படி நீங்க குற்றம் சுமத்த முடியும்? ரெண்டாவது, எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர்.
என்ன என்ன சார்?
எம்ஜிஆர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தெரு தெருவாக பாடுபட்டவர். எம்ஜிஆர் மும்முனை போராட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அண்ணா சாலையில் கைத்தறி துண்டுகளை தெரு தெருவாக தோளிலே கையிலே சுமந்து விற்றவர் பேரறிஞர் நம்முடைய எம்ஜி ராம எம்ஜிஆர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக இருந்த எம்ஜிஆர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்கு பாடுபட்டார்.
எது?
அது வரலாறு, யாரும் மறைக்க முடியாது.
அதெல்லாம் நிறைய பேசியாச்சு.
ஆனால் அண்ணாவை முதலமைச்சராக்கி இருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது இது ஜமக்காலத்தில் வடிகட்டிய பொய்யில். உங்கள் எம்ஜிஆர் உங்கள் எம்ஜிஆர் எம்எல்ஏ ஆவறதுக்கு முன்படியே மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினரானவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர்.
சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல இல்ல
எனவே வரலாறை தவறாக பேசினால் விட்டு கொடுக்க மாட்டோம். ஏதோ உங்க நேரம் போராத நேரம், அரசியல் லாபத்துக்காக போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டீங்க, அது எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
சரி
ஆனால் வரலாற்றை நீங்கள் வந்து மாற்றி பேசினீர்கள் என்றால் அந்த வரலாறே உங்களை மன்னிக்காது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை பத்தி பேசுனீங்க. ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல தான் இருந்துச்சு. கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போதும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல தான் இருந்துச்சு. அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு போய் சமாதி கட்டினவரு உங்க ஓபிஎஸும் எடப்பாடியும் தானே தவிர நாங்க இல்ல. நீங்க எப்படி முகம், நீங்க எப்படி எந்த தைரியத்தோட நீங்க வந்து இந்த பொய்ய சொல்றீங்கன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
சரி, இருங்க இருங்க இருங்கங்க இருங்கங்க. சரி
ரெண்டாவது அம்மா Vijayadharani அம்மா, இன்னொன்னு சொல்றேன், தமிழ்நாட்டில் சாராயம் ஆறா ஓடுதுன்னு சொல்றீங்கல்ல, உங்க பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள்ல விளம்பரமே பண்றான். ஒரு குவார்டருக்கு ஒரு குவார்டர் ஃப்ரீ, ஒரு ஃபுல்லுக்கு ஒரு ஃபுல்லு ஃப்ரீ, இந்த டைம்ல இருந்து வந்தா இந்த டைமுக்கு ஃப்ரீன்னு. இது மட்டும் இல்லைன்னு மட்டும் சேலஞ்ச் பண்ணுங்க. இன்னைக்கு இதையெல்லாம் செய்யறாங்க. சரி, அவ்வளவு தேவையில்லை, அவ்வளவு தேவையில்லை.
சரி சரி
இவ்வளவு பேசுறீங்களே நீங்க, ஸ்ரீராம் இவ்வளவு பேசுறீங்களே ஸ்ரீராம், நீங்க ஆளுகிற பிஜேபி மாநிலங்களில் நான் கேட்கிறேன்.
சரி, இருங்க இருங்க இருங்க. இல்ல ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம், இருங்க இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா. சரி
சரி பேசுறேன், சரி இப்படி வரேன்.
இப்ப நான் பேசுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. உட்காந்துன்னு பேசாத, உட்காந்துன்னு பேசாத.
சரி சரி ஸ்ரீராம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அடுத்தது அடுத்தது ஏய்,
ஸ்ரீராம் சரி இருங்க இருங்க இருங்க. சரி
பிஜேபி ஆளுகிற மாநிலத்துல மதுவிலக்கு கொள்கையை நீ அமல்படுத்திட்டு வந்து பிஜேபி காரன் வந்து இங்க பேசுகிறா பார்க்கலாம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஒரு பிஜேபி காரன் கூட அவன் ஆளுகிற மாநிலத்துல மது கொள்கைய மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தாத பிஜேபி சங்கிகள் இந்த மேடையில வந்து தமிழ்நாட்டினுடைய மது கொள்கையை பற்றி பேசுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது?
சரி
என்ன யோகிதை இருக்குது? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது?
சரி சரி
நாகரிகமற்ற சங்கிகள் எல்லாம் நாகரிகமற்ற சங்கிகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஜாதி அரசியல், மத அரசியல், இன அரசியல், மொழி அரசியல், இது வேற எங்கனா வச்சுக்க.
சரி.
இது பெரியார் மண்ணுடா, இது தமிழ்நாடுடா. உங்க பாச்சா இங்க பலிக்காது. உங்களுக்கு அதிமுக வேண்டாம், இன்றைக்கு புதிய சங்கிகள் கிடைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை ஒருபோதும் உங்களால் சங்கி மாநிலமாக மாற்ற முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியை தவிர சங்கிகளின் கூட்டணி அல்ல. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.